நாற்கரம் வரைதலை பற்றி பார்ப்போம். நாற்கரம் வரைதலில் பயிற்சி கணக்கில் முதல் கணக்காக பார்த்தீங்கன்னா ப்ளே அப்படின்ற கணக்கு வருது. ப்ளேன்ற கணக்கில் நாற்கரம் வரைகிறதுக்கு மொத்தம் எத்தனை அளவுகள் தேவை? ஐந்து அளவுகள் தேவை. ஐந்து அளவுகள் பார்த்தீங்கன்னாக்கா இதில் P L is equal to seven centimetre, L A six சென்டிமீட்டர்னு இந்த மாதிரி ஐந்து அளவுகள் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு ஃபஸ்ட்டு வரையக்கூடியது நம்ம என்னது, இதை தான் வரையணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உதவி படம் தான் வரையணும். உதவி படத்தை நம்ம வரைஞ்சி கொடுக்கப்பட்ட அளவுகளுக்கு இந்த உதவி படம் வரைஞ்சிக்கணும். பிஎல் is equal to ஏழு சென்டிமீட்டர், அப்போ வந்து எல்ஏ is equal to ஆறு சென்டிமீட்டர். இந்த மாதிரி கொடுக்கப்பட்ட அளவுகளை வச்சு நம்ம உதவி படம் வரைஞ்சணும். இந்த உதவி படத்தை வரைஞ்சி அதுக்குரிய அளவை குறிச்சணும். இதை குறிச்சிட்டாலே பாதி வேலை முடிஞ்சிடும். அடுத்தது நம்ம மெயின் டயக்ராமை எப்படி போடலாம்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம பேஸ் லைனை தான் வரையணும். பேஸ் லைனை வரையும் போது பிஎல் is equal to, இதில் பிஎல் வந்து ஏழு சென்டிமீட்டர் இருக்குங்களா, அதனால் நம்ம பிஎல்ல இந்த ஒன் ஒரு ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து ஏழு சென்டிமீட்டருக்கு ஒரு லைன் வரையணும். வரைஞ்சிட்டு ஒரு ட்ரையாங்கிளை ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கணும். இந்த சைடில் இருக்கிற ட்ரையாங்கிளை நம்ம வரைஞ்சிக்கிறோம், பிஏஎல். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பிஎல் வந்து ஏழு சென்டிமீட்டர் இருக்குது, எட்டு சென்டிமீட்டரு. அதனால் எட்டு சென்டிமீட்டருக்கு நம்ம இந்த ஸ்கேலில் அளவு எடுத்து இங்கே பியை மையமாக வச்சு இங்கே ஒரு ஏன்ற புள்ளிக்கு எட்டு சென்டிமீட்டருக்கு நம்ம வில்லு வரைஞ்சிடணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு சென்டிமீட்டர், இது ஆறு சென்டிமீட்டர்ன்றதால எல்லை மையமாக வச்சு ஆறு சென்டிமீட்டருக்கு அளவு எடுக்கணும். அளவு எடுத்து எல்லை ஆணி முனையை இங்கே வைக்கணும், பென்சில் முனையை அந்த வில்லை வெட்டுறதுல வெட்டணும். வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு பிஎல்ஏ என்ற முக்கோணம் கிடைச்சிடும். இப்போ நம்மளுக்கு ஒய் என்ற முக்கோணத்தை பிஒய்ஏ என்ற முக்கோணம் தேவை. இங்கே பார்த்தீங்கன்னா அளவு வந்து எல்ஒய் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லுலேருந்து ஏழு சென்டிமீட்டருக்கு ஒரு வில்லு வெட்டிக்கணும். அதை என்னது ஆறு சென்டிமீட்டரில் ஏவை மையமாக வச்சு ஆறு சென்டிமீட்டருக்கு அளவு எடுத்துக்கணும். அளவு எடுத்துக்கிட்டு ஏவை மையமாக வச்சு இங்கே வில்லு வெட்டும்போது இந்த ஏழு சென்டிமீட்டர் வில்லை இந்த ஆறு சென்டிமீட்டர் வில்லு வெட்டும். அந்த வெட்டுற புள்ளி தான் ஒய், இந்த புள்ளி தான் ஒய். இப்போ நம்மளுக்கு இதை ஜாயின் பண்ணிடும்போது பிஒய்யை ஜாயின் பண்ணிடுறோம், ஏஒய்யை ஜாயின் பண்ணிடுறோம். இப்போ நம்மளுக்கு தேவையான பிளே என்ற நாற்கரம் கிடச்சிச்சு. பி எல் ஏ ஒய் என்ற நாற்கரம் கிடச்சிச்சு. இப்போ நீங்கள் கேட்கலாம், மேம் நீங்கள் இதனுடைய ஹைட்டை எடுத்துக்கலாமா, இது வந்து லென்த்து வந்து எயிட் சென்டிமீட்டரு இந்த டயக்னல் இருக்குது, அதனால் இங்கே எயிட் சென்டிமீட்டர் நம்ம பரப்பளவு போட்டுக்கிறோம். அதுக்கடுத்து ஹெச் ஒன் ஹெச் டூவாக இந்த செவனே எடுத்துக்கலாமான்னா கூடாது. இது வந்து இந்த உச்சியிலிருந்து இந்த உச்சிக்கு நம்மளுக்கு போடுற கோடு தானே வரிய, இந்த முக்கோணம் இருக்குது பாருங்கள், இந்த பிஏஎல் இந்த முக்கோணத்துக்கு ஹைட்டு பார்க்கணும். அதே போல் இந்த முக்கோணத்துக்கு ஹைட்டு பார்க்கணும், அதுதான் ஹெச் ஒன் ஹெச் டூ. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஸ்கேலை இந்த முக்கோணத்துக்கு ஹைட்டு பார்க்கும்போது இந்த முக்கோணத்துக்கு ஆப்போசிட்டில் ஸ்கேலை ப்ளேஸ் பண்ணணும். இந்த மூளை மட்டத்தை ஏதாவது ஒரு சைட்லேருந்து இதை டச் பண்ணி கொண்டு வரணும். கொண்டு வந்து இது வந்து எல் வந்து டச் ஆகிற இடத்துல தான் நம்மளுக்கு ஃபைவ் சென்டிமீட்டர் லென்த்தில் கிடைக்குது. இதுதான் ஹைட்டு ஹெச் ஒன். நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறது தான் ஹெச் ஒன். அதே போல் இந்த ஆப்போசிட் ட்ரையாங்கிளுக்கு ஹைட்டு கண்டுபிடிக்கணும். இந்த ட்ரையாங்கிள் கண்டுபிடிச்சி ஸ்கேல் இங்கே வந்துடணும். இந்த முக்கோண மட்டம் என்ன செய்யணும், இதில் ஸ்லைட் பண்ணிக்கிட்டு வரோம். வரும்போது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இதை பாருங்கள், இது ஒன்று, இது பாயிண்ட் சிக்ஸ் வருது. அதனால் இதனுடைய ஹைட்டு ஒன் பாயிண்ட் சிக்ஸ். இது வந்து ஃபைவ் சென்டிமீட்டர், இது வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ். நியரஸ்ட் வேல்யூவாக தான் வரும். இது வந்து செவன் சென்டிமீட்டர், இதனுடைய ஹைட்டு தனித்தனியாக பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ். இது செய்முறை வடிவியல்ன்றதால அக்யூரேட்டாக இருக்கிறது தான் நம்மளுக்கு. பாயிண்ட் ஒன்று பாயிண்ட் டூலாம் வித்தியாசமாகலாம், ஆனால் நம்ம அளந்து தான் எழுதணும். ஸோ இதை ரெண்டால் அடிக்கும்போது அந்த டயக்னலுடைய அளவு என்னது? எட்டு. இதை அடிச்சிங்கன்னா நாலு வரும். இதை ஆட் பண்ணுங்கள், ஒன் பாயிண்ட் சிக்ஸையும் இந்த ஃபைவ் ஹெச் ஒன் இது ஹெச் டூ இது, இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். இதை நாலால் அறுபத்தாறு மல்டிப்ளை பண்ணும்போது அனங்கிரத்னாலு மீது ரெண்டு, அனங்கிரத் நாலு இருபத்தி ஆறு. இங்கே ஒரு தசம எண் தான் இருக்கிறதால ஒரு தசம எண் வச்சிடணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அரௌண்ட் தேர்ட்டிக்குள்ளே தான் உங்களுக்கு இந்த நாற்கரங்களுடைய பரப்பளவு வருன்றதால இது twenty six point four centimetre square. That is the answer. Thank you children.